வணக்கம் உறவுகளை, பாருங்கள், அருமையான ஒரு கடல் வாழ் உயிரினம் தான் இது. இதுதான் ஜெல்லி ஃபிஷ், நாம் சொறின்னு சொல்லக்கூடியது. இது அதிகமாக டேஞ்சரான ஜெல்லி ஃபிஷ் எல்லாம் கிடையாது. ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள், ரொம்ப பெருசு, பெரிய ஜெல்லி ஃபிஷ் இது. நாம் இதை தூக்குனாலும் பிரச்சனை இருக்காது. என்னென்னா பாருங்கள், இதோட வால் பகுதி தட்டையாக இருக்குது பாருங்கள். வால் பகுதி ரொம்ப நீளமாக இருக்கும். அந்த ஜெல்லி ஃபிஷ்கள் தான் ரொம்ப டேஞ்சரானது. நாம் அதையெல்லாம் தொடவே கூடாது. ரொம்ப கை எல்லாம் ஊறல் எடுத்து ரொம்ப பிரச்சனை ஆகிடும். இது வந்து எந்த பிரச்சனையும் இல்லை, நாம் தொட்டு தூக்கலாம் பாருங்கள். அருமையான மிகப்பெரிய ஜெல்லி ஃபிஷ் பாருங்கள், உயிரோடு தான் இருக்குது. இதோட உடம்பு ஃபுல்லாகவே 99.9% தண்ணினாலானது தான். அந்த மாதிரி உள்ளது தான் இது. பாருங்கள், அருமையான ஜெல்லி ஃபிஷ். இது நாம் பிடிச்சி விளையாடுறதுனால எந்த பிரச்சனையும் இல்லை. நான் கையில் தான் பிடிச்சிருக்கேன். பாருங்கள் உறவுகளே, இதை நாம் எப்படி என்ன பண்ணாலும் விளையாடினாலும் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஓகே உறவுகளே, பாய்.